அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் வைக்க வேண்டிய பொருள், வைக்கக்கூடாத பொருள் அப்படிங்கிற ஒரு சின்ன விளக்கம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி தாஜ்மஹால் இருக்கு இல்லையா, தாஜ்மஹால், அந்த தாஜ்மஹாலுடைய உருவத்தையோ படத்தையோ வீட்டில் வைக்கக்கூடாது. தாஜ்மஹால் படத்தை அல்லது அது ரொம்ப அழகா வந்து மெழுகுல செஞ்சிருப்பாங்க, நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா வந்து வீட்டுல கண்டிப்பா வைக்கக்கூடாது. நடராஜர் சிலை வந்து வீட்டில் வைக்கக்கூடாது. நடராஜருடைய சிலை கண்டிப்பாக வீட்டில் வைக்கக்கூடாது. புலியோடைய ஓவியம் வீட்டில் வைக்கக்கூடாது. புலி ஓவியம் வீட்டில் வைக்கக்கூடாது, கண்டிப்பாக வைக்கக்கூடாது. இந்த குழந்தை அழுவது போல இருக்கிற படங்கள் வந்து வீட்டில் வைக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வாஸ்துவின்படி நமக்கு வந்து நெகட்டிவை கொடுத்துரும். வாஸ்துவின்படி நமக்கு நெகட்டிவை கொடுத்துரும். அதனால இந்த நாலு பொருட்களை நீங்கள் வீட்டில் வைக்கக்கூடாது. குழந்தை அழு குழந்தை வந்து சிரிப்பது போல வைக்கலாம், குழந்தை விளையாண்டுக்கிட்டு இருக்கிறது போல வைக்கலாம், ட்வின்ஸ் பேபி எல்லாம் வைக்கலாம். அழுகிற குழந்தை வந்து வீட்டில் வைக்கக்கூடாது. வச்சால் வந்து என்ன சார் அஞ்சாம் பாவம் கெட்டு போயிடும், அஞ்சாம் பாவம் கெட்டு போயிடும். தாஜ்மஹால் வீட்டில் வச்சா என்ன சொன்னாங்கன்னா பொண்டாட்டி புருஷனுக்கு வந்து என்ன சொன்னா பொண்டாட்டி புருஷனையும் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். நடராஜர் சிலை வீட்டில் வந்து வீடு ஆட்டம் கண்டுரும். கோயிலில் தான் நடராஜர் சிலையை பார்க்கணும், வீட்டில் வந்து ஆட்டம் கண்டு விடும். புலி ஓவியம் என்பது, புலி என்பது வந்து என்ன சொன்னான்னா அது வந்து எப்பயுமே ஒரு மறைந்திருந்து தாக்கக்கூடிய ஒரு விலங்கு தான் புலி. நேருக்கு நேரம் புலி வந்து சண்டைக்கு போகாது, அப்படி பா எடுத்தோன்னே பாயாது, அப்படியே பதுங்கி பதுங்கி போய் வந்து படக்குன்னு பிடிச்சிடும். அப்ப அந்த ஓவியம் இருப்பது, அந்த மாதிரி வந்து ஒரு இது இருப்பது, நம்மளை யாரோ வந்து என்ன சொன்னா பதுங்கி பதுங்கி வந்து என்ன சொன்னா குழியில வச்சிருவாங்க. இதுதான் உண்மை. அதற்கடுத்து கடிகாரத்தை மாட்டுவதில் பலவிதமான குழப்பங்கள் எல்லாருக்கும் இருக்கு. கடிகாரம் கடிகாரம் எப்பயுமே கிழக்கு பார்த்து மாட்டுங்க, மேற்க பார்த்து மாட்டுங்க. கிழக்கு பார்த்து மாட்டலாம், மேற்க பார்த்து மாட்டலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா தெற்க பார்த்து மாட்டலாம், தெற்கு பார்த்து மாட்டலாம். வடக்கு சுவரிலிருந்து தெற்கு பார்த்து மாட்டலாம். வடக்கு தெற்கு சுவரில் இருந்து வடக்கு பார்த்து மாட்டக்கூடாது.
அது வந்து என்னைக்குமே என்ன சொல்றான்னா வந்து ஆபத்தை கொடுக்கும். அப்ப கிழக்க பார்த்து மாட்டலாம், மேற்க பார்த்து மாட்டலாம், வடக்கு திசை பார்த்து மாட்டக்கூடாது, அது ஆபத்தை கொடுக்கும். அதனால நீங்கள் வந்து தெற்கு பக்கம் பார்த்து வந்து மாட்டலாம். வடக்கு சோ தெற்குல இருந்து என்ன சொல்லலாம்னா வந்து வடக்கு பக்கத்திலிருந்து தெற்க பார்த்து மாட்டுங்க, கண்டிப்பாக எந்தவித பாதிப்புகளும் தன்மைகளும் வராது. ரெண்டாவது, கண்ணாடி வடக்க பார்த்து மாட்டலாம், கிழக்க பார்த்து மாட்டலாம். இந்த ரெண்டு திசை தான். வடக்கு கிழக்கு பார்த்து மாட்டலாம், தெற்க பார்த்து கண்ணாடி மாட்டக்கூடாது. பெட்ரூம்ல வந்து கண்ணாடி இருக்கிற பீரோ வைக்கக்கூடாது. அப்படி வைக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் வச்சுட்டீங்க அப்படின்னா நைட்டு படுக்க போகும்போது என்ன சொன்னான்னா அந்த கண்ணாடியை வந்து உருவத்து கண்ணாடியை வந்து நல்லா வந்து ஒரு துண்டை போட்டு மறைச்சிடணும். இல்லைன்னா ஆபத்தை வந்து நாமே வீட்டுக்குள்ள வந்து கொண்டு வந்துருவோம். அது வரும். இன்னமும் வந்து பிரபஞ்சத்தோடைய ரகசியத்தில் வந்து என்ன சொன்னான்னா அனுமானுஷியங்களை உணரக்கூடிய ஒரு சக்தி உள்ள ஒரு மனிதனாக பிறந்து விட்டோம் என்று சொன்னால் நாளன்னு வர்றதை வந்து நாளை ரெண்டு நாள் கழிச்சு வர்றதை வந்து கனவுல காட்டும். அப்ப நம்ம உஷாரா இருந்துக்கிடணும். உஷாரா கண்டிப்பா இருக்கணும். அப்ப ஏதோ வந்து என்ன சொல்ல ஒரு அனுமானிய சக்தி நம்மளை உணர்த்துகிறதுக்கு ஜாக்கிரதையாக இருக்கு, கவனமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கண்ணாடி வடக்கு பார்த்து இருக்கலாம், கிழக்கு பார்த்து இருக்கலாம். இந்த திசைகள் நல்லது. மற்ற திசைகள் அவ்வளவு தூரத்துக்கு விசேஷம் இல்லை. இந்த குதிரை வந்து ஏழு குதிரை பாஞ்சு ஓடுற மாதிரி இருக்கும். அது வீட்டுல வைக்கலாமா? வைக்கலாம். சுறுசுறுப்பை கொடுக்கும், நேர்மறை எண்ணங்களை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அந்த குதிரை எப்படி பார்த்து வைக்கணும்னா உங்க வீட்டு ஜன்னல் இருக்குல்ல, அந்த ஜன்னலை பார்த்து வைக்கணும். அந்த ஜன்னலை பார்த்து ஓடுவது மாதிரி வைக்கணும். அப்ப அந்த ஜன்னலுக்கு எதிர்ப்புறம் தொங்க விட்டா தான் நீங்க வந்து என்ன சொன்னா அந்த குதிரை அந்த ஜன்னலை பார்த்து ஓடுற மாதிரி இருக்கும். அப்ப அந்த மாதிரி வையுங்க. வச்சு வந்து என்ன சொல்றான்னா வந்து வச்சு வந்து காலையில எழுந்தோடனே பார்த்தீங்கன்னு வைங்க, கண்டிப்பாக என்ன நடக்கும், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைப்பு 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 தான் இருக்கும். ஆனால் இருக்கும், வருமானம் இருக்கும், ஆனால் உழைப்பு இருக்கும், வருமானம் இருக்கும், உழைப்பு இருக்கும். ஆனால் அந்த காலையிலேருந்து என்ன சொல்றேன்னா நைட்டு வரைக்கும் வந்து ஒரு பெரிய இது கொடுக்கும். சரி, இது எல்லாமே வந்து ஏழு குதிரைகள் என்று சொல்லக்கூடியது சூரியனுடைய ஆதிபத்தியம் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அது உண்மைதான். ஆனால் அதை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கண்டிப்பாக நம்ம வந்து வைக்கலாம், தப்பெல்லாம் கிடையாது. வச்சால் கண்டிப்பாக சுறுசுறுப்பு இருக்கும்.
முதுமை வராது, முதுமை வராது. நீங்க வீட்டுல படுத்திருக்க படுத்திருக்க முதுமை வரும். நீங்கள் இதை பார்த்து காலையில பார்க்குற மாதிரி வந்து எந்திரிச்சு வந்து முதல்ல அதை பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் வந்து என்ன சொன்னோம்னா ஹார்ட்ஸ் பவருடைய சக்தி வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதனால நிறைய ஆஃபீஸில் இருக்குது, வீட்டுல எல்லாம் இருக்குது. இதோடைய உண்மைத்தன்மை என்னன்னா உழைப்பு, வெற்றி, உழைப்பு, வெற்றி, உழைப்பு, வெற்றி. ஜன்னலை ஜன்னலுக்கு பார்த்து வந்து ஜன்னலை பார்த்து அந்த குதிரை ஓடுகின்ற மாதிரி வைக்கணும். வச்சீங்கன்னா சிறப்பான ஒரு அமைப்பையெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். எப்பயுமே வீட்டில் வந்து என்ன சொல்றான்னா செல்வம் பெருகணும் அப்படின்னா, செல்வம் பெருகணும்னா இரவு தூங்கும் முன் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக டிவி பார்க்கக்கூடாது. பார்த்தா செல்வம் பெருகாது. தினம் என்ன சொல்றான்னா பீரோவை திறந்த உடனே எப்பயுமே பீரோவை திறந்த பணம் ஈர்க்க வேண்டும் என்று சொன்னால் எப்ப மீன் பிடிக்கணும்னா வந்து அதுல வந்து ஒரு மாமிசம் என்று சொல்லக்கூடிய ஒரு புழுவை கோர்த்து போட்டு தான் அதை வந்து நம்ம ஈர்க்க முடியும். அப்ப பீரோவை திறந்த உடனே கண்டிப்பா ஒரு ஒரு கட்டு நூறுரூவா கட்டு அல்லது ஒரு ஐம்பது ரூபா கட்டு, ஒரு பத்து ரூபா கட்டு அல்லது இருபது ரூபா கட்டுனாலும் அந்த பேங்க்ல வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வாங்கின புது நோட்டு சொல்லி வச்சீங்கன்னா கொடுப்பாங்க. அப்படி அந்த பீரோவை திறந்த உடனே இருக்கணும். அதை திறந்து பார்க்க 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 என்ன நடக்கும்? பணம் கண்டிப்பாக வரும், பணம் கண்டிப்பாக வரும். எப்பயுமே நம்மளுடைய ஆதிபத்தியத்துல செல்லுல டிஸ்பிளேல வந்து பணம் தான் வேண்டும், பணம் வந்து நிறையா வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் உங்களுடைய டிஸ்பிளேயில பணக்குவியலை வைங்க. பணக்குவியலை வைத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதை பார்க்க பார்க்க அதுவாகவே நீங்கள் மாறிவிடுவீர்கள். அது உங்களிடம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா அந்த பிரபஞ்சத்துடைய ரகசியங்கள். இதை வந்து நீங்கள் வந்து நிறைய செஞ்சு பார்க்க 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 கண்டிப்பாக நல்லா இருக்கும். எப்பயும் வந்து என்ன சொன்னான்னா ஒரு நாளில் ஒரு மணி நேரம் மௌனம் விரதம் இருக்கும். ஏன்னா அந்த நேரம் பார்த்தா ஃபோன் வரும், சைலன்சர்ல போட்டு வைங்க. எப்ப வந்து உங்களுக்கு வந்து நீங்க வந்து மௌன விரதம் இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஓரை ஓடிக்கிட்டு இருக்கும் இல்லையா, தனஸ்தானாதிபதிக்கு உண்டான ஓரை வந்து ஒவ்வொரு நாளையில ஒரு தடவை வரும். அந்த நேரத்துல வந்து என்ன சார் பேசாம நிம்ம சேரை போட்டு உட்காந்துருங்க. எந்த ஃபோன் வந்தாலும் எடுக்காதீங்க, அமைதியா இருங்க, நல்ல சிந்தனையோடு இருங்க, கண்டிப்பாக பண வரவு நல்லா இருக்கும். ஆமா, தனஸ்தானாதிபதி நாளில் வந்து என்ன சார் ஒரு நேரத்து சோத்தை கட் பண்ணுங்க, பொருளாதாரம் வந்துடும்.
ஏன்னா அன்னைக்கு நம்மளால சோத்தை கட் பண்ண முடியாது. ஒரு நேரத்து சாப்பாடை கட் பண்ணுங்க, கட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக பொருளாதார வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். அதனால என்ன சொல்றான்னா வந்து இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து சின்ன சின்ன விஷயங்களை செய்து பெரிய லெவல்ல வந்து நம்ம வர முடியும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இதை பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும், கண்டிப்பாக வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.